எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய கிராண்டான ஒரு செலிப்ரேஷன். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா சைட்லேருந்து ஒரு பெரிய மூவி அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க அங்கே நடந்துக்கிட்ட அந்த ஒரு விஷயத்தில் வெளியே இருந்து அர்ச்சனாவுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய சில பேர், மேஜிக்கு, பீனிக்ஸு, இந்த மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இது என்னப்பா அது காலேஜில் கூட்டம் கூடுறதுங்கிறது ஒரு சாதாரண மேட்ரு தான்ப்பா, என்னமோ உங்களுக்கே கூடின மாதிரி சீனை போடுறீங்க அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ் வந்து வந்துச்சு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பிரதீப்போடைய நியூ மூவியோடைய அப்டேட்டு, அதை பற்றி பேச போகிறோம். ஜனனி, பிக் பாஸ் ஜனனி அவங்கள பற்றி ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பாலாஜி முருகதாஸ் அவருடைய படம் ஒன்று வந்து ரிலீஸ் ஆகி ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகிருக்கு, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. பிபி கொண்டாட்டம் பற்றி இருக்குது, ஜோவிகாவுடைய ஃபோட்டோ ஷூட் பற்றி இருக்குது, பிரியங்கா வந்து பாவனி அமீரை அவங்களுடைய வீட்டில் குடி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி overall Bigg Boss contestants update வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போயிடும். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவங்க வந்து என்னப்பா மொதல் வந்து ஒரு நகை கடைக்கு போனாங்க, அங்கே வந்து கூப்பிட்டாங்க, பார்த்தா ஒருத்தன் கூட இல்லை அப்படின்ற மாதிரிலாம் அந்த கலாய்ச்சிருந்தானுங்க. இப்போ காலேஜில் கூட்டத்தை பார்த்தோன்னே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிர்ச்சி ஆகிடுச்சாங்க, என்னடா இது இப்படி இருக்குது கூட்டம் அப்படின்ற மாதிரி. காலேஜுக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கல்ச்சுரல்ஸில் நிறைய பேர் வந்து உள்ளே வருவாங்க. ஆனால் வைப் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குங்க. இப்போது கூட்டம் வர்றது முக்கியம் கிடையாது. இப்போ கூட்டம் வந்து ஹேட் ஆகுற யாராவது ஒருத்தன் வந்து நின்னா அப்படின்னா அப்போ வந்து கொஞ்சம் கடுப்பாகி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே அமைதியாயிருவாங்க. சொல்லப்போனால் இந்த நிக்சனுடைய இதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிக்சா நிக்சன் கத்திட்டு இருந்தாங்க. சில பேர்லாம் காஜி காஜின்னு கத்திட்டு இருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு மிக்சடு ஒரு எமோஷன்ஸ் வந்து வெளியே வரும் மக்கள்கிட்ட இருந்து. பட் அர்ச்சனா கிட்ட வரும் பொழுது தலைவி அர்ச்சனா செம்மையாக இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க, க்யூட், I love யூன்னு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டிருந்து வந்துச்சு. ஆடியன்ஸ் சைட்லேருந்து ஒன்று கூட நெகட்டிவாக வரல. இந்த நீங்கள் கிங்டம்மு, மேஜிக்கு, பீனிக்ஸ் மாதிரி. சரியா? இதில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கூட்டத்தை வந்து கூட்ட முடியல அப்படின்ற மாதிரி. அதாவது கூட்டத்தை கூட்ட முடியல அப்படின்னா இது வந்து என்ன சொல்கிறது, பிக் பாஸ் வந்து ஒரு ஷோவை பார்க்குறவங்க தான் நிறைய பேர். சரிங்களா? ஷோ முடிஞ்சோடனே அவங்க வேலையை பார்த்துட்டு எல்லாம் போயிடுவாங்க. அப்டேட்ஸ் மட்டும் தான் வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து அவங்க அவங்க போகிறாங்களா நானும் போய் கூட போவேன், ஏன்னா அவங்களுக்கு வேறு வேலை வெட்டி இல்லையாடா, எல்லாத்துக்கும் வந்து அவங்களும் வேலை வெட்டி இருக்குது அப்படின்றதுனால அப்படி தான் இருக்கும். காலேஜில் இருக்க கூட்டம் இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இதுக்குனால வந்து அர்ச்சனாக்கு வந்து ஓட்டு போட்டவங்களாம் வந்து எவனுமே கிடையாது, எல்லாம் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து முடியாது. மக்களும் வந்து இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நேற்று காலேஜில் நடந்த ஒரு விஷயம். சரி, அதில் என்ன நடந்துச்சு ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அர்ச்சனாவுடைய டான்ஸ் தான் மிஸ் ஆச்சு. பட் அவங்களுடைய சாரீ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ப்ளூ கலர் சாரீ வேறு லெவல். வந்தாங்க, வந்துட்டு பாட்டு பாடினாங்க, எல்லாத்தையும் கேதர் பண்ணி செம்மையான ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் கிஃப்ட்ஸ் கொடுத்துட்டு பர்ஃபார்மன்ஸ்க்குலாம் வந்து அவார்ட்ஸ் கொடுத்துட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் ஓவரால் அந்த செக்யூரிட்டி எடுத்துகிட்டு வந்த விதமாக இருக்கட்டும் அர்ச்சனாவை, ஸோ நல்ல ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணி அமைச்சிருந்தாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஒட்டுமொத்த மக்களும் வந்து தூக்கி கொண்டாடிட்டாங்க அப்படிங்கிறது தான். இதுதான் ஒரு ஹேட் இல்லாமல் மாசாக உள்ளே வந்து கேம் ஆடி, அதுக்கடுத்து சில தவறுகள் இருக்குது அவங்க சைடில் நான் வந்து ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் ஹேட் இல்லாத ஒரு கண்டஸ்டண்ட்டாக, நிறையா ஒரு புள்ளி கேங்கை ரோஸ்ட் பண்ண ஒரு கண்டஸ்டண்ட்டாக வெளியே வந்த அர்ச்சனா அவர்கள் வேறு லெவலில் ஒரு ஷைன் வந்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். இதுக்கு இன்னொரு ஒரு பாயிண்ட்டும் வந்து கூட நான் ஆட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு ஃபோட்டோகிராஃபர் இன்றைக்கி வந்து நம்ம இன்டர்வியூ வந்து பார்த்துருந்தோம், ஒரு லேடி ஃபோட்டோகிராஃபர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டை வச்சு ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் பிசி ஸ்ரீராம்லாம் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு டீம் தான் அவங்க. ஸோ அவங்க யாரை வச்சு பண்ண போகிறாங்கன்னு தெரில. மேபி அது அர்ச்சனாவாக இருக்கும். ஏன்னா அர்ச்சனா வந்து கூடிய விரைவில் ஒரு படம் ரிலீஸுக்கான ஒரு வேலைகள் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி அந்த டிமாண்டி காலனி 2 நினைக்கிறேன், அந்த படத்தை முடிச்சுட்டு அதுக்கடுத்து நான் வந்து புது சைன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ மேபி அது இந்த ப்ராஜெக்டாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலுக்கு வந்து அந்த சைனிங் இருக்கா இல்லை நடக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். பட் இது வந்து ஒரு ஹியூஜ் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் அர்ச்சனா அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பிரதீப்போடைய நியூ மூவி என்னப்பா ஆச்சு, ஸ்டார்ட் ஆச்சா என்ன, எந்த டீட்டெயில் இல்லையேன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மார்ச் 2ஆம் தேதி முதல் கட்ட ஷூட்டிங் வந்து போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகுது. நான் ஒரு வாரத்தில் வர வேண்டியது ஃபஸ்ட்டு இந்த ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு ஷூட்டிங் இன் ப்ராக்ரஸ் போடுவாங்களா அந்த மாதிரி இதில் வந்து போஸ்ட் டிசைன் பண்ணி அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்களாம். ஸோ ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்கள் கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 2ஆம் தேதியிலிருந்து ஒரு நாளும் இல்லை 10 நாட்களுக்குள்ள ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ இதில் பிரதீப் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செகண்ட் ஹீரோ பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ மேலே மேலே ஏதாவது அப்டேட் இருந்தால் பார்க்கலாம். கவின் வந்து கெஸ்ட் அப்பியரன்ஸாக வராரு அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு ஹைப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. பட் அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது தெரில. சரியா? அடுத்து ஜனனி அவர்கள் பிக் பாஸ் சீசன் 6ல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மாதிரி ஒரு வாய்ப்பு எந்த ஒரு ஹீரோயினும் கிடைக்கல. சரியா? மாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஊ ஆ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விக்ரம் படத்துக்கு அமுச்சு விட்டாங்க. லியோ படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதே கேரக்டரில் சும்மா வந்து காஃபி கொடுக்குற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் ஜனனிக்கு வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு சீனே வந்து காஃபி ஷாப்பில் வந்து இருக்கும். அதுக்கடுத்து சில சின்ன சீன்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜனனிக்கு அமைந்தது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் தான். ஆனால் அதை அவங்க சரியாக யூட்டிலைஸ் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்தடுத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யூட்டிலைஸ் பண்ண முடியல. ஸோ அது பண்ண முடியலன்றதை தாண்டி அவங்க நல்ல கதைகள் நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தலாம். மேபி ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கலாம். நான் நடித்தா படத்தில் நடிப்பேன், நான் நடித்த பெரிய பட்ஜெட்டில் தான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி உட்காந்து ஒரு வருஷம் போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து எதுவும் வந்து இல்லாமல் இருக்காங்கன்னு தோணுது. ஏன்னா கல்யாண ஆசை வந்துருச்சு போல். நான் லவ் பண்ணுற பையன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உண்மையாக இருக்கணும் எனக்கு, அப்படி இருந்தால் நான் இலங்கைக்கு கூட கடத்திட்டு போய் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரே கிட்னா தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏம்மா அப்போ உங்களுக்கு கனவு நடிக்க வந்தது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னீங்க, அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் விடுங்க பாஸ், எங்கே நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இதில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பாலாஜி முருகதாஸ் அவர்கள் வா வரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷூட் வந்து முடிஞ்சு படம்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதில் கிங்ஸ்லி, அப்புறம் வந்து நம்ம இன்னொருத்தர் ஒரு பேர் மறந்து போச்சு, மொட்டையில் இருப்பார் அவர் பேர், ஒரு டேரக்டர் தான் அவர், சிங்கம்புலி, அவங்க கூட நடிச்சிருந்தார் பாலா. படம் வந்து தேவா மியூசிக்குங்கிறப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்தோம். பட்டா பாலா வந்து கூப்பிட்டு போன ஒரு 10 பேர் தான் வந்து படத்தை பார்த்துட்டு ஒரு ஷோவோடய அவுட்டு. படம் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிக்கல. அந்த படத்துடைய ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு, சிங்கம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காரு. அதை பார்க்கும்போது அந்த படத்துடைய தரம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ பாலா இனிமேல் சூஸ் பண்ணுற ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவருடைய அந்த ஃபிகருக்கும் அந்த ஒரு அப்பியரன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடித்த அந்த ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ மேபி சும்மா இருக்கிறதுக்கு எவனாவது காசு கொடுத்தா நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி நடிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா காசு ரொம்ப முக்கியம் அமைச்சரே இந்த ஃபீல்டில் சர்வை பண்ணுறதுக்கு அப்படின்றதுனால. It's okay, போனது போகட்டும். அடுத்து ஃபயர் அப்படின்ற ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா புக் ஆயிருக்காப்புல. அதுவும் இந்த ரக்ஷிதா எல்லாரும் நடிச்சிருக்காங்க அதில் நினைக்கிறேன். ஸோ அந்த படம் அடுத்த திரைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாலாவுடைய வேகம் அந்த படத்தில் தெரியுமா அப்படிங்கிறதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். But it's good. அப்புறம் ஜோவிகா பொறுத்த வரைக்கும் நிறைய விமர்சனங்கள் வந்து இருந்தாலும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வருதாங்க. வனிதா அக்கா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து என் பொண்ணுக்கு இந்த ஃபோட்டோஷூட் போட்டதுலேருந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வருது. ஸோ I'm very happy அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So mission accomplished. ஏன்னா நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு இந்த மாதிரி பெரிய ஜோதிகா நயன்தாரா அப்படின்ற மாதிரி. ஏங்க அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா சமந்தாலாம் மொதல் ஒர்க் பண்ணும் பொழுது ஒரு 400 ரூபா 300 ரூபா கூட சம்பளத்துக்கு தான் வந்து இருந்திருக்காங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்து எல்லாரும் வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். இவங்களுக்கு தான் வனிதாக்கா இருக்காங்கல்ல பேக்கப்புக்கு, அப்புறம் என்னங்க பிக் பாஸ்க்குள்ளே போக முடியுது, இன்னொரு படத்தில் வாய்ப்பு வாங்க முடியாதா? அதெல்லாம் கிருட்டு கிருட்டுன்னு வாங்கிட்டு வேறு லெவலில் போயிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட், பிக் பாஸ் கொண்டாட்டம் அடித்தடி அந்த வட்டம் வேறு லெவல்ரா அப்படின்ற மாதிரி ஒரு வேவ் லென்த்தில் இருக்குங்க. ஏன்னா பிப்ரவரி 28ஆம் தேதி ஷூட் ஆரம்பிக்குது போல், சரியா? ஆனால் நிறைய இதில் ஒரு பிரச்சனை இருக்குங்க. ஒன்று விசித்ரா தினேஷ், சரியா? இன்னொன்று விஷ்ணு மணி, இந்த குரூப் இருக்குல்ல, இந்த குரூப்லாம் சேர்ந்து இந்த நிக்சன் பூர்ணிமா வம்பிழுக்கிறது, சரியா? அப்புறம் வந்து மாயா பூர்ணிமா அர்ச்சனா சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா இப்போயே கூட்டம் இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் தான் வெற்றி பூ பூக்குன்னு இருக்காங்க, சரியா? இந்த மாதிரி எல்லாரும் வந்து சேர்ந்து உள்ளே வரும் பொழுது நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த சீசன்லேயும் இந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் தான். ஏன்னா எல்லாருமே கேங் கேங்காக ஃபார்ம் பண்ணி அங்கிட்டு இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு கிடக்கு. ஒருத்தர் இருப்பார், மிச்சம் எல்லாம் ஒரு கேங்காக இருக்கும். இப்படி தான் எல்லா சீசனும் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த சீசன் தான் அப்படி கிடையாது. அங்கங்கே ஒரு கேங் இருக்குது, அங்கங்கே ஒரு வார் இருக்குது அப்படின்றதுனால பிக் பாஸ் கொண்டாட்டம் ஆரம்பித்தா மவனே ப்ரொடியூசர் வந்து தலையை துண்டை போட்டுரும் அப்படின்றதுக்காக பிப்ரவரி 28 பயந்துகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து சொல்லுவோம், ஏதாவது அப்டேட் இருக்கா இல்லை ஏதாவது இந்த அசீம் விக்ரமன் மாதிரி சீசன் 6ல் ஒரு ஃபைட் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் வந்து நடக்குதா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஆக மட்டும் பிக் பாஸ் கொண்டாடுறது அடித்தடி கன்ஃபார்ம்டா அப்படின்ற மாதிரி வந்து கன்ஃபார்மாக தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.